ஒரு நிமிஷம் இங்க வா. இப்படி சத்யா சக்தியை கூப்பிடும் பொழுது சொல்லுங்கக்கான்னு சொல்லிக்கிட்டே அவள் கையை தொடச்சுக்கிட்டே பக்கத்துல போகும்போது, உன் புருஷன் பேரு என்னப்பா, அதை நீ வந்ததுல இருந்து சொன்ன மாதிரியே தெரியலையேன்னு சொல்லி கேட்கும்போது, அது எதுக்குக்கா தேவையில்லாத பேச்சு, அவனை பத்தி பேசுறதுக்கு என்ன இருக்கு, ஒண்ணுமே இல்லக்கா, அதான் விட்டுட்டு போயிட்டானே அப்புறம் என்ன, சரி எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் அதை போய் பாக்குறேன். இப்படி சொல்லிக்கிட்டே அவள் நகலும் பொழுது வேகமா கையை பிடிச்சு, உன்கிட்ட கொஞ்சம் நான் பேசணும், கொஞ்சம் மாடிக்கு வர்றியா இப்படி கூப்பிட அவளுக்கு ஒன்னும் புரியல. எதுக்குக்கா? இல்ல எனக்கு நிறைய வேலை இருக்கு, வீட்டுக்கு விருந்தாளி எல்லாம் வரப்போறாங்கன்னு சொன்னாங்க, அதனால எல்லா வேலையும் பாக்கணும்க்கா, நம்ம அப்புறம் வேணா பேசலாமான்னு சொல்லி அவள் கேட்க, இல்லப்பா உன்கிட்ட சூட்டுக்கு சூடா பேசணும்னு தோணுது, என் மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டம் இருக்கு, அதை நான் உன்கிட்ட தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே அவளை கூட்டிட்டு போக, அக்கா தப்பா எடுத்துக்காதீங்க, உங்க குடும்ப விஷயம் எனக்கு தேவையில்லக்கா, என்ன விடுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குக்கான்னு அவள் திருப்பி திருப்பி சொல்லும் பொழுது, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்ல வா இப்படி சொல்லி கைய புடிச்சு மாடிக்கு கூட்டிட்டு போய் மேல இருக்கிற ரூம்ல ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சாங்க. என் பேரு என் வீட்டு பக்கம் இருக்கிறவங்க வச்சது பஜாரி, ரவுடி, இப்படி எல்லாம் பேச்சு வாங்கியிருக்கேன். முக்கியமா வாயாடி, யாருக்குமே அடங்காத ஒரு வாயாடி, இப்படியெல்லாம் பேர் வாங்கின நானு இந்த வீட்டுக்கு வந்து என்னால வாயை திறக்க முடியல, அவ்வளவு பிரச்சனை. எங்க அப்பாவும் என்னுடைய மாமனாரும் பார்ட்னர்ஸ், பிசினஸ்ல பார்ட்னரா இருந்தாங்க. நான் என் வீட்டுக்கு ஒரே ஒரு பொண்ணு. என் அப்பாவுடைய எல்லாத்தையும் ஆட்டைய போடணுன்றதுக்காகவே என்ன வீம்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எனக்கும் புரியவே இல்லை, எதுக்காக நம்மள போய் இப்படி வற்புறுத்தி கல்யாணம் பண்றாங்களேன்னு சொல்லி நிறைய கேள்வி எனக்குள்ள வந்துச்சு. எங்க அப்பா கிட்ட கேட்டேன். எங்க அப்பாவும் என்னுடைய ஃப்ரெண்டுமா அந்த உரிமையில கேக்குறான்னு சொல்லி எப்படியோ சமாளிச்சாரு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் இருந்து ஏதோ கரையான் மரத்தை அரிச்ச மாதிரி என் வாழ்க்கையை போட்டு இப்போ வரைக்கும் அரிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க அப்பாவுடைய 90% சொத்து ஃபுல்லா இவங்களே வச்சிருக்காங்க. இந்த கொடுமையெல்லாம் நான் எங்க போய் சொல்றது? எனக்கு மனசு விட்டு உங்ககிட்ட பேசணும்னு தோணுச்சு, அதான் நான் உன்னை கூட்டிட்டு வந்தேன், தப்பா எடுத்துக்காதன்னு சொல்ல, அக்கா அக்கா ப்ளீஸ், நான் திருப்பி திருப்பி சொல்றேன், உங்க வீட்டுக்கு அது எனக்கு தேவையில்லக்கா, அந்த சொத்து எப்படி உங்களுக்கு தானே வந்து ஆகும், நீங்க இந்த வீட்டுல தானே இருக்கீங்க, அப்புறம் என்னக்கான்னு சொல்லி கேட்க, ஏன்பா உனக்கு நான் சொல்றது புரியலையா? அப்படியே பிரிச்சாலும் சொத்து அஞ்சா பிரியும். அப்படி பிரியும் போது என்னோட 90% சொத்தும் அவங்க அம்மா அப்பா வச்சிருக்கிற எல்லா சொத்தும் ஒரே கணக்குல போயிரும். என் நாத்தனா இருக்கா பாரு, சரியான பஜாரி, லவ் மேரேஜ் தான் பண்ணிருக்கா, அப்படி இருந்தும் 800 பவுனு தங்க நகை வாங்கியிருக்கா இங்க இருந்து சீதனமா. இப்ப அவளுக்கும் பங்கு பிரிச்சு கொடுக்கணும். ஏன் அப்பா வீட்டு சொத்தை எதுக்குப்பா அவங்களுக்கு சேர்த்து பங்கு பிரிக்கணும்? கீழே விஜய்னு ஒருத்தன் இருக்கான், அவன் எல்லாம் சரியான அண்டா முழுங்கி கவர்மெண்ட் வேலை தான் பாக்குறான், நல்ல வேலையில இருக்கான். இருந்தாலுமே அவனுக்கெல்லாம் பேராசை கொஞ்சம்லாம் இல்ல. அவன் ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு தான் என் வீட்டுல இருக்கிற எல்லா சொத்தும் ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு. இப்படி எல்லாம் அவள் சொல்ல சொல்ல இதை கேட்டுக்கிட்டே, சரிங்கக்கா எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன்னு அவள் கிளம்பும் போது கையை பிடிச்சி வேகமா அவளை இழுத்து, ஒரு நிமிஷம் உட்காரு, நான் பேச வந்தது இன்னும் பேசி முடிக்கல, நானு நேத்து பார்த்தேன் விஜய் எதுக்கு உன் வீட்டுக்குள்ள தெரியாம ஏதோ ஒரு பூனை மாதிரி வந்துட்டு போனான், அப்புறம் இன்னொரு விஷயத்த பார்த்தேன், இதை நீயும் பாருன்னு சொல்லி அவங்க எடுத்து அந்த வீடியோவை காட்டும் போது அவன் ரொம்ப உரிமையா கையை பிடிச்சு பயங்கரமா மிரட்டிட்டு இருந்தான். இதெல்லாம் அவங்க பார்த்துட்டு சொல்லி கேட்டாங்க, ஏன்பா உனக்கு கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்ற, இவ எதுக்கு உன் புருஷன் மாதிரி இப்படி க்ளோஸ் அப்ல முகத்துக்கு முகம் பக்கத்துல நெருக்கமா வச்சு உன் கையை பிடிச்சு பேசிட்டு இருக்கான், தெரியாம அவன் உன் வீட்டுக்கு வர்றதும் உன் கையை பிடிச்சு பேசுறதும், இன்னும் ஒரு சில விஷயத்த பார்த்தேன் நீ கோவமா பேசுறதும், அவன் என்னடானா உன்னை பயங்கரமா மிரட்டுறது, கழுத்து பிடிக்கிறது, இப்படி எக்கச்சக்க விஷயத்த நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனா இதெல்லாம் எனக்கு ஏன் அவன் ஏன் உன்கிட்ட இவ்வளவு உரிமை எடுத்துக்கிறான் அப்படிங்கிற கேள்வி வருது. உண்மையை சொல்லு, அவனுக்கும் உனக்கு என்ன உறவு? ஒருவேளை அவன் தான் உன் புருஷனா? எனக்கு இன்னும் நிறைய சந்தேகம் இருக்கு, நீ ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லுன்னு சொல்லி சத்யா விடாமல் சக்தியை புடிச்சு கேட்கும் போது அதற்கு சக்தி, ஹலோ அக்கா, நீங்க ஏன் என்கிட்ட கேக்குறீங்க? நான் யார் கைய புடிச்சும் எங்கேயும் இழுக்கல, நான் யார்கிட்டயும் உரசி நிக்கல. யாரோ ஒரு சிலர் என்கிட்ட வந்து அந்த மாதிரி மிஸ்பிஹேவ் பண்ற மாதிரி நடந்துகிட்டா அதை என்கிட்ட நீங்க கேட்க கூடாது. எவன் பண்ணானோ அவன்கிட்ட போய் கேளுங்கக்கா, தைரியம் இருந்து அவன்கிட்ட போய் கேளுங்க. எனக்கு நிறைய வேலை இருக்கு, திருப்பி திருப்பி சொல்ல வைக்காதீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவை எல்லார்கிட்டையும் போட்டு காட்டுங்க, அதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கான்னு பாக்கலாம்னு சொல்லிட்டு அவள் அங்கிருந்து வேகமாக போக, யாரடி இவ, பயங்கரமான ஆளா இருக்கா, ஏதோ அமைதி பட மாதிரி மூஞ்சிய வச்சுக்கிட்டு பேசுறதெல்லாம் அதிகாரப்படையாவல இருக்கு, இரு நான் கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டு சத்யா அவள் மேல ஒரு கண்ணு வச்சுட்டா. இப்படியே நாட்கள் நகர ஆரம்பிச்சது. 3 நாட்கள் வேலையிலேயே ரொம்ப வேகமா ஓடி போயிடுச்சு. இன்னைக்கு சனிக்கிழமை, மண்டபத்துக்கு போய் எல்லா வேலையும் பார்க்கணும். அதனால ருக்கு சக்தி அங்க அனுப்பி வைக்க சக்தி அந்த மண்டபத்திற்கு கிளம்பினா. அந்த நேரத்துல சரியா ரகு, வாங்க நானும் மண்டபத்துக்கு தான் போறேன், டெக்கரேஷன் எல்லாமே என் பொறுப்புலதான் இருக்கு, அப்படியே என்னோட கார்ல வந்துருங்கன்னு சொல்லி அவளை அங்கிருந்து கூட்டிட்டு போனான். அவன் என்னென்னமோ பேசிக்கிட்டே இருந்தான். ஆனா அவள் அமைதியாவே இருந்தா. அந்த அமைதிக்கு காரணம் என்னன்னு தெரியல. இப்படி ரெண்டு பேருமே மண்டபத்து வாசல்ல போய் இறங்கும் போது சக்தி குட்டி சக்தி குட்டி இப்படி சொல்லி ஒரு குரல் கேட்டது. அந்த குரல் கேட்டதுமே அவள் திரும்பி பார்க்க அவளை வளர்த்த அந்த மாமா, அந்த ஊர் தலைவர் வந்திருக்காரு. வேலு மாமாவை பார்த்ததும் முதல்ல அவள் அவளையே அறியாமல் சிரிக்க ஆரம்பிச்சா. மாமா இப்படி சொல்லிட்டு டக்குன்னு அவள் முகத்தை கோவமா வச்சுக்கிட்டு அந்த மண்டபத்துக்கு போகும்போது, சக்தி நில்லு சக்தி, மாமா கிட்ட பேசுமா இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டே அவர் பின்னாடி வந்தாரு. இத பார்த்த ரகுக்கு ஒண்ணுமே புரியல. சக்தி நில்லுங்க, இவர் யாரு உங்களை கூப்பிட்டுட்டே இருக்காங்கன்னு சொல்லி அவன் அவளை நிப்பாட்டும் போது, தேவையில்லாதவங்க தான் சார், வேற யாரும் இல்ல இப்படி சொல்லிட்டு அவள் வேக வேகமா உள்ள போனா. அவள் பின்னாடியே வந்து சக்தியுடைய கையை பிடிச்சு, என்னதாயி என் மேல கோவமான்னு சொல்லி கேட்டாரு. அதை கேட்டதுமே, எப்படி மாமா உங்க மேல கோவம் இல்லாம வரும், உங்களுக்கு ஒரு பொண்ணு இருந்தா தெரிஞ்சிருக்கும், கடவுள் என்னமோ அந்த பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கல போல, 2 பையனா வந்துருச்சு. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க, தெரிஞ்சுதான் அவனை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சீங்களா, எவ்வளவு திமிரு இருக்கும் உங்களுக்கு. அப்படி என்ன மாமா, அப்பா அம்மா இல்லன்றதுக்காக நீங்க என்ன என்ன வேணாலும் பண்ணுவீங்களா, அதை நான் ஏத்துக்கணுமா? நான் பாட்டு ஒரு ஆசிரமத்துல வளர்ந்திருந்தா கூட அந்த ஆசிரமத்துக்காரங்க எனக்கு இப்படி ஒரு பாவத்தை பண்ண மாட்டாங்க மாமா. இப்படி போய் என்ன மாட்டி விட்டுட்டீங்களே, அவனை பத்தி எல்லாம் தெரியும்னு வேற சொல்றீங்க, வேகமா போனையும் கட் பண்றீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க மாமான்னு சொல்லி அவள் கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டே இருந்தா. என் கூட வாமா, மாமா எல்லாத்தையும் சொல்றேன், அதை சொல்றதுக்காக தான் நான் உன்னை இவ்வளவு தூரம் கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி அவரு அவளை அங்கிருந்து பக்கத்துல இருக்கிற ஒரு காஃபி ஷாப்புக்கு கூட்டிட்டு போனாரு. கூடவே ரகுவும் வந்தான். அப்போ ரகுவை அவர் பார்த்துட்டே இருந்தாரு. தம்பி நீங்க ஒரே ஒரு நாள் மட்டும் நம்ம ஊருக்கு வந்திருக்கீங்க தானே சொல்லி கேட்கும்போது, ஆமா சார் ஆமா சார், இப்பதான் ஞாபகம் வருது, அந்த ஊர் தலைவர் தானே நீங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. தம்பி என் மருமக கூட தனியா பேசணும், நீ கொஞ்சம் இப்படி தயங்கிக்கிட்டே சொல்லும் போது அதுக்கு ரகு, ஒண்ணும் இல்ல சார், நான் வெளியில நிக்கிறேன், நீங்க பேசி முடிச்சுட்டு வர்றீங்களா இப்படி அவன் கேட்டான். அதுக்கு சக்தி ஒரே வார்த்தையாக, இல்ல மாமா அவருக்கு எல்லா விஷயம் தெரியும், அவரு வரட்டும், ஒண்ணும் இல்ல, அவர் எனக்கு தான் இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, சொல்ல போனா இங்க வந்ததுல இருந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய உதவி பண்ணது எல்லாமே அவர் மட்டும்தான் சார், நீங்களும் வாங்க சார், தப்பா எடுத்துக்காதீங்க மாமா அப்படி சொன்னாருன்னு சொல்லி இப்படி அவள் பேசிக்கிட்டே அவனையும் கூட கூட்டிட்டு வர 3 பேருமே அந்த காஃபி ஷாப்ல ஒரு ஓரமாக போய் உட்கார்ந்தாங்க. இப்போ சக்தி கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே அவர் பதில் சொல்ல ஆரம்பித்தாரு. உனக்கு 1000 கேள்விகள் இருக்குன்னு எனக்கு தெரியும், எல்லா கேள்விக்கும் ஒரு விடையை நான் உனக்கு அனுப்பி வச்சிருந்தேனே, அது என்னன்னு கண்டுபிடிச்சியான்னு சொல்லி கேட்டாரு. என்ன மாமா போட்டோவா? அந்த போட்டோவை மட்டும் அனுப்பியிருக்கீங்க, அதுக்கான தகவல் எதுவும் அனுப்பாம நான் எப்படி மாமா கண்டுபிடிப்பேன்னு சொல்லி அவள் கேட்கும் போது, உன் அப்பாவை கொன்னது அவன்தாம்மா, அதனாலதான் அந்த போட்டோ உனக்கு அனுப்பி வச்சேன்னு சொல்ல அவளுக்கு ஒன்னும் புரியல. புரியல மாமா, என்ன சொல்றீங்க, அவர் எப்படி மாமா பார்த்தா அப்படி தெரியலேன்னு சொல்லி கேட்க, ஒரு ஆளை பார்த்தா எப்படிமா கண்டுபிடிக்க முடியும், பழகுனாதானே கண்டுபிடிக்க முடியும். உன் அப்பா சாதாரண ஆள் கிடையாது, அவர் ஒரு ஜமீன் குடும்பம். நாம இருந்தோமே ஒரு ஊர்ல, அந்த ஊரு உங்க குடும்பம் கொடுத்த தானம். அது மட்டும் இல்லம்மா, உங்க அப்பா உன் புருஷன் செஞ்ச அதே வேலையை தான் பாத்துட்டு இருந்தாரு. அவரு கவர்மெண்ட்ல ஒரு பெரிய அதிகாரி, சிலை தடுப்பு அப்புறம் ஆராய்ச்சி இந்த மாதிரி விஷயத்துலதான் அவரு வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அதே ஊர்ல உங்க அம்மாவுடைய குடும்பமும் இருந்தாங்க. அதுவும் உன் அப்பாவுடைய தோட்டத்துல வேலை செய்யற ஒரு குடும்பம். அவங்களுடைய மகதான் உங்க அம்மா. அவங்கள எப்படி பிடிச்சதுன்னு அவருக்கு தெரியல. ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா லவ் பண்ண ஆரம்பிச்சு உங்க அப்பா அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னதுமே உங்க தாத்தாவுக்கு பயங்கர கோபம். ஜாதி வேற, இதுல நம்ம அந்தஸ்து வேற, இதுல எந்த வகையில உனக்கு இவ ஜோடின்னு சொல்லி பெரிய சண்டை வந்துருச்சு. அப்போதான் உங்க அப்பா ஒரு முடிவு எடுத்தாரு. எனக்கு இந்த சொத்து சுகம்னு எதுவுமே வேணாம், நான் லவ் பண்ண பொண்ணு மட்டும் போதும்னு சொல்லிட்டு உங்க அம்மாவை அங்க இருந்து கூட்டிட்டு வந்துட்டாரு. அப்போவே எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாரு. எனக்கு உங்க சொத்துல எந்த உரிமையும் இல்ல, நான் கேட்கவே மாட்டேன், நான் என்னோட இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணதுனால நான் என் தனிப்பட்ட வாழ்க்கைய என் தனிப்பட்ட சம்பாத்தியத்துல மட்டுமே வாழுவேன், எக்காரணத்துக்காகவும் உரிமை கோர மாட்டேன்னு சொல்லி அவர் அப்போவே எழுதி கொடுத்துட்டு வந்துட்டாரு. அப்புறம் உங்க அம்மாவும் அப்பாவும் எங்கேயோ சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இந்த ஊருக்கு வந்த சாபக்கேடு என்ன தெரியுமா? இப்ப உன்னைய கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்கேன் பாரு மகேந்திரன், அவன் மட்டும்தான். அவனோட வேலை என்ன தெரியுமா? ஒரு ஒரு ஊரா போய் அங்க எது பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமோ அதை திருடிட்டு போறதுதான் அவனுடைய முக்கியமான வேலை. அதுக்கு தகுந்த பதவியிலும் அவன் இருந்தான். அப்படித்தான் இந்த ஊருக்கு வந்தான். இந்த கோவில கவர்மெண்டோட சேர்க்கணும்னு சொல்லி ஒரு பெரிய கேஸ் ஒண்ணு போய்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்துல இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கோர்ட்ல இருந்து அனுப்புனதா சொல்லி இங்க வந்தான். வந்ததுக்கு அப்புறம் இருந்து கோயில்ல நிறைய மாற்றம் வந்துச்சு. என்ன இது, பொருள் எல்லாம் குறையுதுன்னு சொல்லிட்டு நாங்க என்ன ஏதுன்னு கேட்கும் போது எங்களை உள்ளேயே விடல. கவர்மெண்ட் கோயிலுக்கு உங்களுக்கு என்ன வேலைன்னு சொல்லி எங்களை அடிச்சு துரத்தாத குறையா அவர் ரொம்ப ஒரு மாதிரி நடந்துகிட்டாரு. அப்போதான் என்னோட சொந்த மச்சான் அவன் என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னான். அவன் இப்ப இருக்கிற ஊர்ல தான் ஜமீன்தாருடைய மகன் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்து வாழ்ந்துட்டு இருக்காருன்னு சொன்னான். அவன் கோவில்ல நடக்கிற சிலை தடுப்பு அப்புறம் புதுமையான ஆராய்ச்சி எல்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னான். அதனால நான் தான் உங்க அப்பாவை இங்க வர வச்சேன். அவர் என்னை நம்பிதான் இந்த ஊருக்கே வந்தாரு. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட சீக்கிரட்டா விசாரிக்கிறதுக்காக இந்த ஊருக்கு சாதாரண ஆராய்ச்சி பண்ற மாதிரி உள்ள நுழைஞ்சாரு. உன் மாமனாரும் கவர்மெண்ட் ஆளு, உன் அப்பாவும் கவர்மெண்ட் ஆளு. அதனால அவங்க அடிக்கடி பேசிக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. நான் வெளிப்படையா சொல்லிட்டேன் யார் மேல குத்தம் இருக்கு என்ன ஏதுன்னு. உங்க அப்பா நிறைய விஷயத்த ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. ஏன் தெரியுமா? அவருக்கு இந்த கோயில் என்னென்ன இருக்குன்றது எல்லாமே அவருக்கு அத்துப்படி. ஏன்னா கோவிலை உருவாக்குனது அவங்க குடும்பம் தானே. அதனால அவர் இப்போ நேரா அவருடைய ஜமீனுக்கு போய் நம்பிக்கைக்குரியவர் ஒருத்தர் கிட்ட போய் சில விஷயங்களை கேட்டு வாங்கினாரு. அது என்ன தெரியுமா? கோவிலை பத்தின எல்லா ரகசியத்தையும் வாங்கினாரு. அப்போதான் தெரிஞ்சது கோவிலுக்குன்னு நவபாஷான சிலைகள் 5 இருக்குன்னு உங்க அப்பாவுக்கு தெரிய வந்துச்சு. அந்த சாமிகளை செய்ய சொல்லும் பொழுது எந்த வடிவத்துல வேணும்னு சொல்லி அவங்க செஞ்சிருந்தாங்க. அது எல்லாமே அதுல இருந்துச்சு. அதை பார்த்துட்டு உங்க அப்பா கோவில் முழுவதும் தேடி அலைஞ்சாரு. ரகசிய அறை எல்லாத்தையுமே திறந்து பார்த்தாரு. எங்கேயுமே அந்த சிலை இல்ல. எங்களுக்குள்ள இருந்த சந்தேகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. உங்க அப்பா இங்கே தங்க ஆரம்பிச்சாரு. ஒரு வருஷமா அவன்கிட்ட நல்லா நண்பன் போல பழக ஆரம்பிச்சாரு. கொஞ்சம் கொஞ்சமா விஷயத்த கறக்க ஆரம்பிச்சாரு. கடைசியில உங்க அப்பாவை அவன் பார்ட்னரா சேர்த்துக்கலாம்ன்ற முடிவு அளவுக்கு கொண்டு வந்துட்டாரு. அப்போ எடுத்த போட்டோ தான் இது எல்லாமே. நாங்க 3 பேர் நின்றுக்க போட்டோ என்கிட்ட இருந்துச்சு. உங்க அப்பா அந்த குடும்பம் எல்லாமே சேர்ந்து நின்ன போட்டோ எனக்கு உங்க வீட்டுக்குள்ளதான் ஜப்தி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த போட்டோவை எடுத்தேன். அப்படியே ஒரு வருஷம் வேகமா போச்சு. சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் உங்க அப்பா அங்கே காட்டிக்கிட்டாரு. ஆனா அவர் மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் இருந்துச்சு. தினமும் போக போக பொருட்கள் எல்லாம் குறையறத பார்த்தாரு. கடைசியா அவர் பழகி பழகி கடைசியா நம்பிக்கையை விதைச்சாரு. ஆனா அவனுக்கு தெரியாது உங்க அப்பா இந்த கோயிலுக்கு உண்மையான சொந்தக்காரர் என்று. கடைசியா அவனுடைய எல்லா திட்டமும் அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அவர் கூடவே முழுசா சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய சீக்கிரட்டான இடத்தை எல்லாம் கண்டுபிடிச்சு உங்க அப்பா உள்ள நுழைஞ்சிட்டாரு. உள்ள பார்த்தா நம்ம தமிழ்நாட்டுடைய சிறப்புமிக்க சிலைகள் எல்லாமே அவன் திருடி வச்சிருந்தான். அவன் மட்டும் இல்ல, அவன் கூட ஒரு மிகப்பெரிய கூட்டமே இருந்துச்சு. அதுக்கான தலைவன் இந்த மகேந்திரன் தான். அவன் தான் ஒரு மிகப்பெரிய மூளையா செயல்பட்டு இருக்கான். அவன் அதிகாரத்துல இருக்கிறதுனால அவனால எல்லா பொருட்களையும் ஈஸியா தொட முடிஞ்சது. இதையெல்லாம் உங்க அப்பா கண்டுபிடிச்சு அதை கவர்மெண்ட் மூலமா மீட்டு எடுத்தாரு. அதுதான் அவனுக்கு மிகப்பெரிய கோபம். ஆனா இதுக்கான ஆதாரத்தை தான் உங்க அப்பானால திரட்ட முடியல. அவனுக்கு எதிராக எந்த ஆதாரமுமே சிக்கவே இல்லை. அவன் ரொம்ப தெளிவா வேலை பார்த்து வச்சிருந்தான். கடைசியா சிலையாவது மீட்டோமேன்னு சொல்லி அவர் எப்படியோ எல்லா சிலையும் மீட்டு எடுத்துட்டாரு. ஆனா ஒரு மாசம் கழிச்சு மறுபடியும் அவனை உன் அப்பாவுடைய ஆபீஸ்ல தான் பார்த்தேன். கோவில் சாவிய உங்க அப்பா கிட்ட ஒப்படைக்கலாம்னு சொல்லி நான் வந்தேன். அப்போதான் அவன் உங்க அப்பா கூட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருந்தான். உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா, என்னோட சாம்ராஜ்யத்தை நீ அழிச்சிட்டேல, உன்னை நான் என்ன பண்றேன்னு பாருன்னு சொல்லிட்டு அவருடைய சட்டையை பிடிச்சு பயங்கரமா அடிச்சு மல்லு கட்டிக்கிட்டு இருந்தான். அப்போதான் நான் உள்ள போய் ரெண்டு பேருக்கும் நடக்கிற சண்டையை விலக்கி விட்டேன். அப்படியே ஒரு வாரம் கழிச்சுதான் இந்த இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட் மேல எனக்கு நிறைய சந்தேகம் இருந்துச்சு. அப்புறம் உன்னை என்னோட வீட்டுல விட்டுட்டு இதை தேட நான் போனப்போதான் அந்த கவர்மெண்ட்ல வேலை பார்த்த அந்த மகேந்திரன் எங்க இருக்கான்னு தேட ஆரம்பிச்சேன். ஆனா அவன் அப்போவே வேலையை விட்டு போயிட்டானா. இதுதான் எனக்கு மிகப்பெரிய சந்தேகமா இருந்துச்சு. அவனோட அட்ரஸ தேடி அலைஞ்சேன். எனக்கு எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. கடைசியா ஒரு தடவை அவன் வச்சிருந்த அந்த குடோனை தேடி போய் பார்த்தேன். அந்த குடோன்ல வேற ஏதாவது இருக்கா, ஆதாரம் இருக்கான்னு சொல்லி. அப்போதான் அங்க ஒரு லாரி நின்னுட்டு இருந்துச்சு. அந்த லாரியில ஒருத்தன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருந்தான். சொல்ல போனா அந்த இடத்துல லாரியே வர முடியாது. அது காட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு குடவுனு. இப்போ நான் அங்க போய் அந்த படுத்துட்டு இருந்தவனை மெதுவா தட்டி எழுப்புனேன். என்னை பார்த்ததுமே பதறி அடிச்சு ஓட ஆரம்பிச்சான். அவனை அங்கேயே மடக்கி பிடிச்சு அடிச்சு கட்டி வச்சு விசாரிக்கும் போதுதான் சொன்னான், உங்க அப்பாவை கொன்ன லாரி அதுதான்னு. ஆனா அதுக்கு முன்னாடி அவங்கள சாவடிச்சு அந்த காருக்குள்ள வச்சுதான் ஆக்சிடென்ட் மாதிரி செட் பண்ணி இருக்கான். இது எல்லாத்தையுமே அவன் என்கிட்ட சொல்லிட்டான். சொல்லிட்டு அவன் உசுருக்கு பயந்துகிட்டு அங்கிருந்து வேகமா ஓடி போய் தண்ணிக்குள்ள குதிச்சுட்டான். அப்புறம் அவன் எங்க போனான்னே தெரியல. ஆனா ஒரு வாரம் கழிச்சு அந்த ஆக்சிடென்ட் பண்ண லாரியை கண்டுபிடிச்சிட்டோம்னு போலீஸ் சொன்னாங்க. என்னன்னு போய் பார்த்தா அதே லாரி தான். ஆனா பிரேக் பிடிக்கல அப்படின்னு சொல்லி வேற ஒருத்தன் ஆஜராகி இருந்தான். நான் போலீஸ் கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். ஆனா கேட்கவே இல்ல. அப்புறம் தான் தெரிஞ்சது உன் மாமனாரு ஒரு மிகப்பெரிய உயரத்துல இருக்கிற ஒரு ஆளுன்னு. என்ன மாதிரி சாதாரண ஆளு ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சது. எக்கச்சக்கமான மிரட்டல் எல்லாத்தையும் சமாளிச்சு வந்தேன். கடைசியில என்னால முடியல. நான் ஏன் இதெல்லாம் பண்ணேன்னு உனக்கு கேள்வி எக்கச்சக்கமா இருக்கலாம். ஏன் தெரியுமா? உங்க அப்பாவை வர வச்சதே நான் தான். எங்க வர வச்சு ஒரு அழகான குடும்பத்தை சிதைச்சிட்டோம்ன்ற குற்ற உணர்ச்சி தான் எனக்கு இப்போ வரைக்கும் இருக்கு. அது மட்டும் இல்ல, அதுக்கடுத்து உன்னுடைய மாமனார நான் எப்போதுமே என் கண்காணிப்புல வச்சுக்கிட்டே இருக்கணும்னு நினைச்சேன். கடைசியில அவன் ஊரை விட்டு காலி பண்ணி குடும்பத்தோட வேற ஏதோ ஒரு ஊர்ல செட்டில் ஆகிட்டதா கேள்விப்பட்டேன். அப்புறம் என்னால ஒன்னும் பண்ண முடியல. ஆனா நான் எத்தனையோ வருஷமா இந்த சாமி கிட்ட புலம்பாத நாள் கிடையாது. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எப்படியாவது இவன் தான் உன் அப்பாவை கொன்னவன்னு சொல்லி உன் முன்னாடி நிப்பாட்டணும்னு நான் ரொம்ப நாளா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் என்னால செய்ய முடியாதோன்ற எண்ணம் எனக்குள்ள இன்னும் அளவுக்கு அதிகமா போக ஆரம்பிச்சது. அந்த நேரத்துலதான் உங்க அப்பா என்ன வேலையில இருந்தாரோ அதே வேலையில ஒருத்தனை பார்த்தேன். அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருந்துச்சு. இந்த முகத்தை நம்ம எங்க பார்த்திருக்கோம்னு யோசிச்சு யோசிச்சு அப்போதான் அவன் கொண்டு வந்திருந்த அப்பாயின்மெண்ட் லெட்டரும் அது கூட அவனுடைய டீட்டெயில் எல்லாமே இருக்கிற ஒரு கார்டும் என்கிட்ட காட்டினான். அந்த அட்ரஸ நோட் பண்ணி வச்சு என் மனசுக்குள்ள இருக்கிற சந்தேகம் சரியா தப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் நான் அங்கே போனேன். கடைசியில நான் போய் பார்த்தா எத்தனை வருஷமா ஒருத்தனை தேடிட்டு இருந்தேனோ அதே மகேந்திரன் இன்னும் தொட முடியாத உயரத்துல உட்கார்ந்து இருந்தான். என்ன செய்யன்னு எனக்கு தெரியல. அடுத்து எனக்கு பயங்கரமான குழப்பம் ஒரு பக்கம் இருந்துச்சு. ஒருவேளை அந்த பையன் நல்லவனா இருந்து அவனை ஏதாவது செஞ்சு என்ன ஆக போகுதுன்ற எண்ணம் எனக்குள்ள அளவுக்கு அதிகமா இருந்துச்சு. ஆனா அவன் உன்கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தான். அதே நேரத்துல அவன் போன்ல இன்னும் எக்கச்சக்கமான பொண்ணோட பேசிட்டு இருப்பதை நான் நிறைய தடவை பார்த்தேன். அதுவும் வீடியோ கால்ல பேசிட்டு இருந்தான். இது எல்லாம் தான் என் மனசுக்குள்ள ஒரு மாதிரியா இருந்துச்சு. உன்னையும் ஏமாத்திட்டு போற நோக்கத்துல இருந்தான். அதனாலதான் நான் வேக வேகமா அவசர அவசரமா அவனுக்கு உன்னை புடிச்சு கட்டி வச்சேன். ஏன் கட்டி வச்சான்னு சொல்லி உனக்கு நிறைய கேள்வி இருக்குல்ல. உன் குடும்பத்தை அழிச்சவன நீ எப்படி சும்மா விடலாம்? அவன் குடும்பத்தை மட்டும் நீ நிம்மதியா விடலாமா? ஒண்ணு நீதிமன்றத்தை மூலமா அவனை தண்டிக்கணும். என்னால அதை செய்ய முடியல, ஆனா உன்னால செய்ய முடியும். அதனாலதான் அவனை வீம்பா உன்னை கல்யாணம் பண்ண வச்சேன். ஆனா அதுக்கு முன்னாடியே அவனை மிரட்டினேன். நான் என்ன சொல்லி மிரட்டினேன்னு தெரியுமா? அவனும் அவனுடைய அப்பனை போலவே சிலை திருட ஒருத்தன் தான். இன்னும் அந்த குடும்பத்துல எவனும் திருந்தலன்னு எனக்கு அப்போதான் புரிஞ்சது. இங்க இருக்கிற ஒரு முக்கியமான சிலையை எடுத்துட்டு வர்றதுக்காக அவன் வந்திருக்கான். கோவில்ல சிலை காணாம போச்சுன்னு தெரிஞ்சதுமே கவர்மெண்ட் மூலமாவே அந்த முக்கியமான எல்லா சிலையுமே எடுத்துட்டு போய் மியூசியம்ல வச்சு பாதுகாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்குன்னு அவங்க அப்பனுக்கும் தெரியும், உங்க அப்பாவுக்கும் தெரியும். அதைய எப்படியாவது எடுக்கணும் தான் தான் மகனை இங்க அனுப்பி வச்சிருக்கானோன்ற சந்தேகம் எனக்கு வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அப்பாவுக்கும் மகனுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு. அவங்க அப்பாவுக்கு இந்த வேலை பாக்குறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லையா. இப்போ அவர் கட்டி வச்சிருக்கிற சாம்ராஜ்யத்துல தன்னோட பையனை அரசனா உட்கார வைக்கணும்னு ஆசை. ஆனா அதுக்கு இவன் ஒத்து வரல. அவங்க அப்பா எந்த வழியோ அந்த வழியில தான் நானும் இருப்பேன்னு சொல்லி தன்னை தானே பெரிய ஆளு மாதிரி நினைச்சுக்கிட்டு இந்த வேலையில சேர்ந்திருக்கான். அப்போ இருந்த காலங்களை விட இப்போவெல்லாம் ஒரு சிலைக்கான மதிப்பே அளவுக்கு அதிகமானது. அதனால ஒரே ஒரு சிலையை திருடினாலும் பெரிய லாபம் கிடைக்கும்னு அவன் எக்கச்சக்கமான சிலைகள்ல முக்கியமான ஒன்னை மட்டும் தூக்கிட்டு போறது வழக்கமா வச்சிருக்கான். அது நடக்க கூடாதுன்னு தான் இந்த பொறுப்பு எல்லாத்தையும் உன் கையிலேயே ஒப்படைச்சு அவனையும் சேர்த்து உன் கையில ஒப்படைச்சேன். இப்ப நீ இதே வீட்டுக்கு வந்திருக்க. உன் அப்பாவை எப்படி கொன்னாங்கன்னு தெரியுமா? உன் அப்பாவையும் அம்மாவையும் தங்கச்சியையும் கட்டி வச்சு பயங்கரமா அடிச்சு கொடூரமா கொலை பண்ணிருக்காங்க. செத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கார்ல வச்சு ஏத்தி லாரி வச்சு இடிக்க வச்சு ஒரு மூட்டை மாதிரி எல்லாத்தையும் கட்டி கொடுத்திருக்காங்க. சொல்றதுக்கே எனக்கு இவ்வளவு வேதனையா இருக்கே, அதை அனுபவிச்சு அவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்படி எல்லாம் ஒண்ணு ஒன்னா சொல்லும் போது அவள் இறுக்கமாக காதை பொத்தி கொண்டு உட்கார்ந்திருந்தாள். இவ்வளவு வேதனையான வாழ்க்கையா என்னுடைய வாழ்க்கையில வரணும்? பயங்கரமாக கதறி அழுதாள். அந்த துக்கம் அவளுடைய தொண்டையை பிடிச்சு ஏதோ நசுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுல இருந்து அவளால வெளியில வரவே முடியல. அந்த காஃபி ஷாப்லயே பயங்கரமாக வயித்தை பிடிச்சு கத்தி கதற ஆரம்பிச்சா. ரகுவும் வேலு மாமாவும் வேக வேகமா என்னாச்சுடா என்னாச்சுன்னு சொல்லி அவள் பக்கத்துல வரும்போது அவளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு மாமா, அவ்வளவுதான், அந்த குடும்பத்துக்கும் எனக்கு உண்டான இருந்த கடைசி உறவு இதுதான், இதுவும் இல்லாம போயிடுச்சு மாமான்னு சொல்லி அவள் அழுதுட்டே இருக்கும் பொழுது அவளின் உதிர போக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பிச்சது. இதை பார்த்த ரகு அவளை வேகமாக அங்கிருந்து தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடினான். அவனுடைய கார்ல உட்கார வச்சு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் போய் சேர்த்தா அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. ரகுவுக்கு ஒரு மாதிரி மனசெல்லாம் என்னமோ பண்ணுச்சு. படபடனே அவன் இருந்தான். அதே நேரத்துல வேலு மாமா ஒரு பக்கம் எல்லாம் நல்லதுக்கு தான், அப்படிப்பட்டவனுடைய குழந்தையெல்லாம் இங்க வாழ வேணாம், என் மருமகளுக்கு என்னென்ன பிடிச்ச பீடையோ எல்லாம் போய் சேரட்டும்னு சொல்லி அவர் கையெடுத்து கும்பிட்டாரு. இந்த பக்கம் ரகு அதை பார்த்துட்டு, இந்த ஆள் எதுக்கு இப்ப இப்படி பண்ணா, ஏற்கனவே அந்த குடும்பத்தினால இந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்கு, இப்ப மறுபடியும் அந்த பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சு அப்படி என்ன பழி வாங்க போறான், அது அந்த பொண்ணு என்ன செய்யும்ன்ற யோசனையோடு ஒரு மாதிரி அமைதியாக உட்கார்ந்திருந்த போது நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரகுவையும் வேலுவையும் டாக்டர் உள்ள போய் பார்த்துட்டு வாங்க சார்னு சொல்லி அனுப்பி வைக்க ரகு ஒரு சங்கடத்தோடு உள்ள போனான். அதே நேரத்துல வேலு மாமா ரொம்ப சந்தோஷத்தோடு உள்ள போனாரு. இங்க பாருடா, எல்லாம் நல்லதுக்கு தான், அந்த உறவு உனக்கு வேணாம், நான் வந்து இந்த உண்மையை உன்கிட்ட தெரியப்படுத்தணும்னு நினைச்சேன், இனிமேல் நீ என்ன செய்யறியோ என்ன தண்டனை கொடுக்குறியோ அது அந்த குடும்பத்துக்கு கொடு. இப்படி அவர் சொல்லும் போது, மாமா எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா, ரகு சார் நீங்களும் எனக்கு ஒரு உதவி பண்றீங்களா, இப்படி ரெண்டு பேருக்கிட்டே அவள் கேட்டா. ஆனா அவளுடைய பேச்சுல கொஞ்சமும் வருத்தமே இல்ல, ரொம்ப தீர்க்கமா உட்கார்ந்திருந்தா. அப்படி என்ன முடிவுதான் எடுத்திருந்தா? இந்த கதையை முழுசா தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.